மாலை வேளையில் சுட சுட உளுந்து வடை எப்படி செய்கிறது அப்படிங்கிறதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு உளுத்தம் பருப்பு 1 மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். நல்லா ஊறினதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். கறிவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த உளுந்து மாவை ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். உங்களுடைய பேனில் எத்தனை பிடிக்கணும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வடை செஞ்சு போடலாம். இது உளுத்தம் பருப்பு அப்படிங்கிறதுனால ரொம்ப சத்தானது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஆயில் ஐட்டம் ஒரு சிலர் ஒத்துக்காது, சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உளுந்த வடை பொறுத்த வரைக்கும் ஆயில் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நம்ம சாப்பிட்லாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கொடுக்கலாம். ரொம்ப சத்தானது கூட இது. வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி உளுந்த வடை செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. பொதுவாக பார்க்கும்போது விசேஷ தினங்களில் கட்டாயம் வடை இருக்கும். அது எந்த மாதிரியான பண்டிகையாக இருந்தாலுமே வடை செய்வாங்க. எதுக்காக அப்படின்னா அதோட சத்து தான். அதிக அளவு சத்துக்கள் இருக்கிறதுனால எந்த பண்டிகையாக இருந்தாலும் வடையை சேர்த்துப்பாங்க. இப்போது ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். ஒரு பக்கம் வந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இதில் நுரையெல்லாம் கூட அடங்கிருச்சு. அப்போ ஒரு பக்கம் வெந்து வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். ஒவ்வொன்றா இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். பபுள்ஸ் எல்லாம் அடங்கினோடனே ரெண்டு பக்கம் வெந்து வந்துடும். இப்போ இதை ஒவ்வொன்றா எடுத்துடலாம். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ரெண்டு பக்கம் வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம்.
ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். உளுந்து வடை தான் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றது இல்லை. உளுந்து வறுத்துட்டு அதை மிக்சியில் போட்டு அரைச்சி நெய்யோ இல்லை ஆயிலோ சேர்த்து கூட நம்ம கொடுக்கலாம். அவ்வளோ சத்து இந்த உளுத்தம்பருப்பு. ரெண்டு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான், சூப்பராக வடை தயாராகிடுச்சு. சாப்பிட வேண்டியது தான். Thank you.